Happy Christmas. ஏசுபிரான் பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். ஏசுபிரானே, நீங்கள் உலக மக்களை பசி, பஞ்சம், நோய் போன்றவைகளிலிருந்து விடுபட்டு நல்வாழ்வு வாழ வழிகாட்டும் ஒளிவிளக்காக இவ்வுலகில் அவதரித்தீர். பாமர மக்கள் தாங்கள் அறியாமல் செய்த பாவங்களை உங்களிடம் சொல்லி நற்கதி அடைய உங்களை நாடி வருகிறார்கள். அவர்கள் அறியாமல் செய்த பாவங்களைப் போக்கி மீண்டும் அவர்கள் நல்வழியில் நடக்க ஆசீர்வதிக்கிறீர். ஆனால் பாவ மூட்டைகளை கணக்கில்லாமல் குவித்து வைத்திருக்கும் ஒரு சில அரசியல்வாதிகளோ உங்கள் பெயரைச் சொல்லியே தங்கள் பாவ மூட்டைகளை மீண்டும் குவிக்க எண்ணுகிறார்கள். மக்களை ஏமாற்றும் அந்த மாபாவிகளுக்கு நீங்களும் பாவ மன்னிப்பு அளித்தால் கொடியவர்கள் உங்களை அறைந்த சிலுவையையே சின்னமாக வைத்து ஊரை ஏமாற்றி இயேசுபிரானுக்கு பதிலாக நாங்களே பாவ மன்னிப்பு அளிக்கும் உரிமையை வாங்கிவிட்டோம் என்று வாய் கூசாமல் பொய் சொல்லி எங்களுக்கு ஓட்டு போட்டால் நீங்கள் எத்தகைய பாவங்கள் செய்தாலும் மன்னித்து விடுவோம் என்று முழக்கமிடுவார்கள். என்னை போன்ற பாமரனின் வேண்டுகோள், ஏசுபிரானே, அறியாமல் பாவம் செய்தவர்களை மன்னியுங்கள். ஆனால் பதவியை வைத்து கோடிகளை குவிக்க எண்ணும் அரசியல் குள்ள நரிகளை மன்னிக்காதீர். ஏசுபிரான் பிறந்த நாளில் வறியவர்களுக்கும் நோயினால் வாடுபவர்களுக்கும் நம்மால் இயன்ற உதவிகளை செய்வோம். அனைவருக்கும் ஏசுபிரான் பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
It was fancy dress competition in Chennai on Thursday evening. The contenders were eighty-six-year-old Karunanidhi versus sixty-two-year-old Jayalalithaa playing Santa Claus. The Christmas Tata, as Karunanidhi was referred to at the Christmas festival in Adyar in Chennai, couldn't have made a more direct appeal to the Christian community ahead of the elections. He in fact says he is willing to dance to their tunes. Not belly dance, but Delhi dance.
நீங்கள் என்னை ஆட்டி வைக்கிற காரணத்தால் நான் ஆட தயாராக இருக்கிறேன்.
The Lady Santa decided to travel south of Tamil Nadu. At Arimanai in Kanyakumari, her promise to the Christians was as sweet as the cake she cut.
கிறிஸ்தவ மக்கள் மேற்கொள்ளும் புனித யாத்திரைக்கு, இஸ்ரேலுக்கு செல்லும் புனித யாத்திரைக்கு அரசாங்க உதவி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார். நிச்சயமாக உங்கள் அனைவரின் ஆதரவோடும் அன்போடும் மீண்டும் கழக ஆட்சி அமைந்தால் இந்த கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றி வைக்க.
It's now for you, the voter, to decide who in the disguise should get the prize. In Chennai with Peer Mohammed, Chandy Thomas for N D T V Hindu.
Now still ahead on.